அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நாம் எல்லாரும் முஸ்லிம்களாக முஃமின்களாக இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எல்லா நேரத்திலையும் எல்லா இடங்கள்லையும் எல்லா சூழ்நிலையிலையும் நாம் உண்மையிலேயே முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் இருக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக கேள்விக்குறிதான். ஆனால் எல்லா நேரத்துலையும் முஸ்லீம்களாகவும் முஃமினாகவும் கண்டிப்பாக இருக்கணும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்ச நேரம் முஸ்லீம் கொஞ்ச நேரம் முஸ்லீம் இல்லைன்னா இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது, அப்படி இருக்கவும் முடியாது. ஆனாலும் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன், ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடிய முஃமினாக இருக்கக்கூடியவன் செய்யக்கூடாத எத்தனையோ காரியங்களை சர்வசாதாரணமாக மக்கள்ல நாம் செஞ்சிடறோமா? ஏன்? ஒன்று நம்மளுடைய மனோ இச்சை, இன்னொன்று இப்லீஸ். இந்த இப்லீஸுடைய தூண்டுதல், அந்த இப்லீஸுடைய தாக்கம், அவனுடைய சூழ்ச்சி. ஏன் அல்லாட்ட அவன் சபதமிட்டிருக்கான், ஆதமையும் ஆதமுடைய சந்ததிகளையும் நான் கியாமத்து நாள் வரையிலும் வழிகெடுப்பேன். வழிகெடுத்து என்னை உன்னிடமிருந்து பிரித்து உன்னுடைய சாபத்திற்கு ஆளாக்கி நரகவாதி ஆக்கியதைப் போல அவர்களையும் என்னுடன் நரகிற்கு நான் இட்டுச் செல்வேன், கூட்டிச் செல்வேன் சொல்லும்போது allaah உன்னையும் உன்னை பின்பற்றுபவர்களையும் கொண்டு நரகத்தை நான் நிரப்புவேன் பதில் சவால் செஞ்சான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ இந்த ஷைத்தான் எவ்வளவுதான் நாம வந்துட்டு ஈமானுடைய பலத்தை கொண்டு இல்லை இல்முடைய பலனை கொண்டு நாம பாவமான காரியங்களை விட்டு தவிர்ந்திருந்தாலும் இந்த இப்லீஸ் என்ன பண்ணுவான், மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள ஊடுருவி அவனுடைய உள்ளத்தை என்ன சொல்றது, இந்த குழந்தை கையில கிளுகிழுப்பு இருக்குல்ல, அது கிடைச்சா என்ன பண்ணும், வச்சு ஆட்டிக்கிட்டு விளையாண்டு இருக்கும்ல, அது போல இப்லீஸா ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளேயும் புகுந்து அவனுடைய உள்ளத்தை, எந்த அந்த மனிதனுடைய உள்ளத்தை தான் விரும்பியபடி தவறான விஷயங்களுக்கெல்லாம் ஆட்படுத்தி அந்த மனிதனுடைய உள்ளத்தை உருட்டி விளையாடுறான். ஹதீஸ்ல இருக்குதெல்லாம். அப்ப அந்த அளவுக்கு இப்லீஸுக்கு allaah வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். இப்லீஸுக்கு சுயமா அந்த சக்தி இல்லை. அல்லாட்ட கெஞ்சி கேட்டு மன்றாடி கியாமத்து வரைக்கும் அவகாசம் வாங்கிட்டு நிறைய துணையாக இருக்கக்கூடிய அதுக்கான சாதனங்களையும் வாங்கிட்டான். அதுல இது ஒண்ணு ஹதீஸ்ல கூட இருக்கு இல்லையா, மனிதன் ரத்தம் ஓடும் நாளங்களில் எல்லாம் சைத்தான் சுற்றித் திரிகிறான். மனிதனின் ரத்தம் ஓடும் நாளங்களில் எல்லாம் சைத்தான் சுற்றித் திரிகின்றான் ஹதீஸ் இருக்குது. சரியா? அதே போல இன்னும் நிறைய இருக்குது. சரியா? அது ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ இந்த இப்லீஸ் ஒரு தடவை மூஸா அலைஹிஸ்ஸலாம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச nabi, தௌராத் வேதம் கொடுக்கப்பட்ட rasool. மூஸா கலீமுல்லா, allaahவிடம் அதிகமாக இந்த துனியாவில் இருக்கும்போதே உரையாடிய nabi, ஒரே nabi அவங்க தான். allaahவிடம் அநேக முறை உரையாடி இருக்காங்க. அதிகமாக quran இலே பெயர் கூறப்பட்ட, allaahவால் பெயர் கூறப்பட்ட ஒரே நபியும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான். அதே போல மேராஜில் 50 வக்து தொழுகையை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நமக்கு allaah கொடுத்து அனுப்பியிருக்கும் கடமையாக்கி அனுப்பும்போது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தடுத்து ஒவ்வொரு தடவையும் திரும்ப சென்று திரும்ப சென்று குறைச்சு வர வச்சு கடைசியாக இன்னைக்கு 5 வக்து தொழுகையா இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கவங்களும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் தான். இப்படி மூஸா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ இதில் நம்ம இந்த விஷயத்துக்கு தகுந்தது ஒன்று பார்ப்போம். மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை தூர்சினா மலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கதான் allaahவுடைய பேசக்கூடிய நிலை அவங்களுக்கு அங்கே இருக்கும். அதிகமாக allaah இடத்துல அவங்க பேசுறது எங்க? அந்த சினாய் மலை, சரியா? அந்த சினாய் மலையில தான் போய் allaahவிடம் உரையாடக்கூடிய பழக்கம் உள்ளவங்களா இருந்தாங்க. அப்படி ஒரு தடவை போயிட்டு இருக்கும்போது இப்லீஸ் வழிமறிக்கிறான். இப்லீஸ் வழிமறிக்கிறான். யார? ஹசரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. இப்லீஸ்ன்னு அவங்களுக்கு தெரியும். வந்து நிற்கிறவன் இப்லீஸ் தானே, யாருக்கு தெரியும்? மூஸா அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியும். அப்படிதான் அவரும் வந்து நின்னான். வந்து நின்றுட்டு, மூசாவே பாருங்க, நீங்க அதிகமா allaahவிடத்துல பேசக்கூடிய சிறப்பிற்குரிய ஒரு நபியா இருக்கிறீங்க, allaah உங்ககிட்ட அதிகமா பேசுறான், அப்ப இவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு நபியா இருக்கிறனால எனக்காக ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி மன்றாடுறான். சரி, என்னப்பா உனக்கு உதவி வேணும்னு கேட்கும்போது, ஒண்ணுமில்ல, நான் அல்லாட்ட எவ்வளவோ நெருக்கமா இருந்தேன், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய உண்மையான அடியானா இருந்தேன், ஒரே ஒரு தடவை அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மாறு செஞ்சிட்டதுனால allaah என்னை சபிச்சென்னாக்கிட்டான், இன்னைக்கு இப்லீஸ் ஆக்கி விட்டான், allaah என்னை தூக்கி எறிஞ்சிட்டான், எப்படியாவது அவன் மறுபடியும் என்னை மன்னிச்சு என்னை ஏற்றுக்கணும், அதுக்காக நீங்க எனக்காக கொஞ்சம் சிபாரிசு செஞ்சுட்டு வாங்க, அல்லாட்ட கேட்டு வாங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு வாங்கன்னு சொல்லி இப்லீஸ் மூஸா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்லி அனுப்புறான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் சரி நானும் கேட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க? allaah தூர்சினா மலைக்கு போறாங்க. allaah அங்க அசரீரியாக மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட உரையாடுறான், பேசுறான். இவங்களும் allaahவுடன் பேசக்கூடிய அந்த பேச்சுல கிறங்கி போய் அது என்ன சொல்றது, அந்த நிலையில அவங்க இப்லீஸ் சொல்லி அனுப்புறதை மறந்துட்டாங்க. அல்லாஹ்ட்ட பேசுன அந்த ஆர்வம், சந்தோஷம், ஆனந்தம் இருக்கும் இல்லையா, அந்த ஆனந்தத்தில் என்ன பண்ணிட்டாங்க, இப்லீஸ் சொல்லி விட்டதை மறந்துட்டாங்க. இப்ப முடிச்சுட்டு பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டு இப்ப மூஸா அலைஹிஸ்ஸலாம் கிளம்பணும் இல்லையா, இப்போ allaah ஞாபகப்படுத்துறான், மூசாவே, ஒரு பொறுப்பு நம்மிடம் கொடுக்கப்பட்டால் அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அதாவது நம்பி ஒருத்தர் நம்மகிட்ட ஒரு காரியத்தை சொன்னாங்கன்னா அது என்னது? அமானிதம். அப்ப அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவீராக அப்படின்னு சொல்லி allaah சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஞாபகப்படுத்துறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் வருது. ஆனா ஆமா, வரும்போது இந்த இப்லீஸ் என்ன பண்ணா, அல்லாஹ்ட்ட ரெக்கமெண்டேஷன் சொல்லி அனுப்புனா இல்லையா? யா allaah மறந்துட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் நீ ஞாபகப்படுத்திட்ட. என்ன விஷயம்னா இதுதான் விஷயம். அந்த சண்டால என்ன பண்றான், எங்கிட்ட நச்சரிச்சு உங்கள்கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்டு ஏதாவது சிபாரிசு செஞ்சு எப்படியாவது அவனை மன்னிக்கணும்னு சொல்லி என்கிட்ட மன்றாடுறான். நானும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப நீ தான் சொல்லணும், என்ன சொல்ற சொல்லு, நான் உன்னை போய் சொல்றேன். அப்படியா, சரி, அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான், அவன் எனக்கு என்னுடைய உண்மையான அடியானா இருந்தா எல்லாம் கரெக்டு தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜ்தா செய்ய மாட்டேன்னு சொன்னதுனால தான் நான் என்ன பண்ணேன், அவனை சபிச்சேன். சபிச்சவனை இப்லீஸ் லானத்துல்லாஹி அலைஹி ஆக்கியாச்சு. இப்போ ஒண்ணு கெட்டு போல, அவனை நான் மன்னிச்சிடுறேன். ஒன்னே ஒன்று மட்டும்தான் அவன் செய்யணும், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கபருக்கு அவன் சஜிதா செய்யணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய கபருக்கு சஜிதா செய்ய சொல்லுங்க மூசாவே அவனை. அப்படி அவன் சஜிதா செஞ்சிட்டான்னா அவனை நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி allaah சொல்லிட்டான். சரின்ட்டு முடிஞ்சது, சம்பாசனை முடிந்தது, உரையாடல் முடிந்தது, அல்லாஹ்வுடைய அசரீரியும் நின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, அந்த சினாய் மலையிலிருந்து அப்படியே இறங்கி வராங்க. வரும்போது வழியில யாரு, இப்லீஸ் லானத்துல்லாஹி அலைஹி சந்திக்கிறான். மூசாவே என்னாச்சு, போனீங்களா, பேசுனீங்களா, என்னை பத்தி அல்லாஹ்ட்ட பேசுனீங்களா? ஆ பேசினவன். allaah என்ன சொன்னான்? ஒண்ணுமில்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சஜிதா செய்ய மாட்டேன்னு உன்னை allaah என்ன பண்ணான், சபிச்சு இப்படி ஆக்கிட்டான் இல்லையா, தூக்கி எறிஞ்சிட்டான் இல்லையா? இப்போ ஒண்ணு கெட்டு போல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய கபருக்கு நீ சுஜூத் செஞ்சீங்கன்னா சஜிதா செஞ்சீங்கன்னா உன்னை மன்னிச்சிறேன் நல்லா சொல்றான்ப்பா அப்படின்னாங்க. இப்லீஸ் சொன்னா உடனே கோபமாயி, ஆதம் உயிரோடு இருக்கும் போதே நான் அவனுக்கு சஜிதா செய்யல, அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவன் அப்படி சொல்றான், ஆதம் அவன் உயிரோடு இருக்கும் போது நான் என்ன பண்ணல, அவனுக்கு நான் சஜிதா பண்ணல, இப்ப அவனுடைய கபருக்கா நான் போய் சஜிதா செய்வேன், ஒரு காலம் நடக்காது அது மட்டும் அப்படின்னு இப்லீஸ் என்ன பண்றான், உறுதியா தன்னுடைய விதண்டாவாதத்தை பேசுறான். பேசின உடனேயுமே சரி முடிஞ்சு. அப்ப அவனுடைய நிலை அதுதானே. சரி மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளம்ப எத்தனிக்கும் போது, மூசாவே ஒரு நிமிஷம் நில்லுங்க, எனக்காக வேண்டி அல்லாஹ்விட யாரும் சிபாரிசு அவசியம் செய்ய மாட்டாங்க, நீங்க எனக்காக செஞ்சீங்க. அப்போ உங்களுடைய இந்த சிறப்பு இயல்பு இருக்கு இல்லையா, அந்த குணம், அந்த குணத்துக்காக நான் உங்களுக்கு சில விஷயத்தை சொல்லித்தரேன், அந்த சில விஷயங்கள் உங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இப்லீஸ் சொல்றான். மூன்று நேரத்தில் என்னை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் மூசாவே. மூன்று நேரத்தில், மூன்று விதமான நேரத்தில், மூன்று காலங்களில் என்ன நீங்க என்ன பண்ணுங்க, ஞாபகப்படுத்திக்கங்க, நீங்க நினைங்க. என்ன நினைச்சீங்கன்னா அதுல இருந்து நீங்க என்ன ஆகலாம், விடுபட்டுறலாம், தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். யாரு? இப்லீஸ் லானத்துல்லாஹி அலைஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட. முதலாவது கோபம். உங்களுக்கு கோபம் ஏற்படும் போது என்னை நினைவு கூறுங்கள், என்ன நினைச்சுக்குங்க. ஏன்? அந்த கோபத்தை நான் தான் உங்களுக்கு கோபம் ஏற்பட்ட உடனே உடனே என்ன ஆயிரும், உங்களுடைய அறிவு மழுங்கிரும். உங்களுக்கு கோபம் உச்சிக்கு ஏறின உடனே உங்களுடைய அறிவு மழுங்கிரும். உங்களுடைய அறிவு மழுங்கின அடுத்த நிமிஷமே, அடுத்த வினாடியே உங்களுடைய உள்ளத்திற்குள் நான் என்ன ஆயிருவேன், நுழைஞ்சிருவேன். எந்த அளவுக்கு நான் உங்களுடைய உள்ளத்தின் உயிராக நான் ஆயிருவேன், உங்களுடைய உள்ளத்தின் உயிராக நான் ஆகிருவேன். அதோட மட்டுமில்ல, உங்களுடைய கண்களுடைய கண்களாக நான் ஆகிருவேன். உங்களுடைய கண்களின் கண்ணாக நான் ஆயிருவேன். என் கண்ணு தான் உங்க கண் வழியா தெரியும். உங்க கண்ணில் நீங்க பார்க்க மாட்டீங்க, நான் தான் பார்ப்பேன். உங்களுடைய உள்ளத்தின் உயிராகவே நான் ஆயிருவேன். உங்களுடைய, அதான் மனிதனுடைய ரத்தம் ஓடும் நாளங்களில் எல்லாம் நான் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். முழு உடம்பே என்ன பண்ணிட்டேன், ஆக்கிரமம் பண்ணிட்டேன். அது மட்டுமல்ல, அவனுடைய மூக்கில நான் ஊதிடுவேன். யாரு? மனிதன் கோபமுற்றிருக்கிற நிலையில அவனுடைய மூக்கில் நான் ஊதி விடுவேன். அதன் காரணமாக அவன் அறிவு இழந்தவனாக ஆகிவிடுவான். தான் என்ன செய்கின்றோம் என்பதை அறியாதவனாக ஆகிவிடுவான். அந்த நிலையில் அவனை நான் குழந்தை கையில கிடைச்ச பந்து மாதிரி என்ன பண்ணுவேன், உருட்டி விளையாடுவேன். யார? அந்த மனுஷனை. அதன் காரணமாக அவன் பெரும் பாவி ஆயிருவான், பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாயிருவான். அப்போ அந்த கோபத்தின் நிலையில அந்த மனிதனுக்குள் நான் ஆதிக்கம் செலுத்தி அவனுடைய வாழ்வை சீரழிக்க நான் அனைத்து வகையிலும் முயற்சி செய்வேன். ஆகவே கோபத்தின் போது மூசாவே அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஏன்னா அவன் மூசாவேன்னு தான் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட என்ன சொல்றான், அல்ல அவன் இப்லீஸ் மூசாவேன்னு சொல்றான், நீங்க என்ன பண்ணுங்க, கோபத்தின் போது என்னை நினைவு கொள்ளுங்கள். ஏன் நபிஸ்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் நபிஸ்லாம் சொன்ன ஹதீஸ் தான் இந்த வரலாறுகள், சரியா? இது இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய இஹ்யா உலூமுத்தீன்ல பதிவு செஞ்சிருக்காங்க இந்த சம்பவங்கள் எல்லாம். நபிஸ்லாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா?
அதாவது 1000 வீரர்களை வீழ்த்துபவன் வீரன் அல்ல, மாறாக தனக்கு கோபம் ஏற்படும் போது தன்னுடைய கோபத்தை அடக்குபவனே மாவீரன் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. சரியா? உங்களுக்கு நின்ற நிலையில் கோபம் வந்தால் அமர்ந்து விடுங்கள், அமர்ந்த நிலையில் கோபம் வந்தால் படுத்துருங்க. படுத்தும் கோபம் இல்லையா, எந்திரிச்சு போய் என்ன பண்ணுங்க, ஒழு செய்யுங்க அப்படின்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் கோபத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள். இங்க இப்லீஸே என்ன சொல்லித்தரான், டிப்ஸ் கொடுக்குறான் மூஸா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. கோபத்தின் போது என்னை நினைச்சுக்குங்க, ஏன் நீங்க எனக்கு இவ்வளவு பெரிய உபகாரம் செஞ்சிருக்கனால ரெக்கமெண்டேஷன் பண்ணனால இது சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த சீக்கிரட் உடைக்கிறான். சரியா? அப்ப அந்த கோபத்தின் போது இப்லீஸ் மனித உள்ளங்களை எப்படி ஆக்கிரமித்து அவனை இழிந்தவனாக, கேவலப்பட்டவனாக, அவன் வாழ்க்கையில் சிரமங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலையை அந்த கோபத்தில் தான் உருவாக்குறான். ஒருத்தன் கோபத்துல தான் என்ன ஆயிரான், இன்னொரு மனிதனை தாக்கக்கூடிய நிலைக்கு போயிடுறான், அல்லது இன்னொரு மனிதனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு போயிடுறான். ஏன்? கோபத்தின் உச்சத்துல கொலை கூட செய்யற அளவுக்கு ஆயிடுறானா இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு அந்த கோபம் கொண்டு சேர்த்து விடும். அப்ப பெரும் பாவியாக, நிரந்தர நரகவாதியாக மனிதனை ஆக்குவதற்கு இந்த கோபம் ஒரு காரணமா இருக்கும். அந்த கோபத்தின் போது, அந்த கோபத்தினுடைய ஆரம்பம் தான் மனுஷனது. கோபம் ஆரம்பம் போதே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு, அல்லது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த இந்த வழிமுறையில ஃபாலோ பண்ணி அந்த கோபத்தை அறிவு கண் கொண்டு அறிவோட நம்ம சிந்திச்சோம் சொன்னா, ஏன்னா அறிவு இருந்தா தான் இப்லீஸா நமக்கு உள்ள வரானே விளங்கும். ஆஹா, இது நம்மளுடைய குணம் அல்லவே, நம்மளுடைய இயல்பு அல்லவே, ஏன் நமக்கு இப்படியெல்லாம் சிந்தனை வருது? அப்ப இப்லீஸ் என்னுடைய உள்ளத்தை ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறானாட்டிருக்கு, அதனாலதான் என்னுடைய உள்ளத்துல இப்படி மாற்றங்கள் நடக்குது. நான் ஒருபோதும் இப்லீஸுக்கு என்ன பண்ண மாட்டேன், என்னுடைய உள்ளத்துல இடம் தர மாட்டேன் அப்படின்னு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு அந்த மனிதன் சொல்லிட்டான்னா என்ன ஆகும், தெளிவாயிருவான், அவனுடைய கோபமும் குறைஞ்சிரும். அப்படி இல்லாம அவன் கோபத்துல அந்த இப்லீஸ் நமக்கு கெடுதல் பண்ண வரான்னு அவன் புரியாம தெரியாம இருந்தான்னா மேல சொன்ன அத்தனையும் அந்த இப்லீஸ் என்ன பண்ணிடுவான், மனிதனிடத்துல செஞ்சுடுவான். அப்போ ஒண்ணு ஆச்சா. ரெண்டாவது, போர்க்களத்துல என்னை நினைச்சுக்கோ. மூஸா அலைஹிஸ்ஸலாம்ட்ட இப்லீஸ் சொல்றது என்னது? போர்க்களத்துல நீங்க என்ன நினைச்சுக்கோங்க. ஏன் போர்க்களத்துல மனிதனுடைய உள்ளத்துல நான் போய் என்ன பண்ணுவேன், அவனுடைய மனைவியை பற்றி ஞாபகம் ஊட்டுவேன், அவனுடைய குடும்பத்தை பத்தி ஞாபகத்தை ஏற்படுத்துவேன், அவனுடைய பெற்றோர்களை பத்தி ஞாபகப்படுத்துவேன், அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், இன்னும் மற்ற மற்ற இந்த துனியாவுடைய விஷயங்கள், அவன் இன்னும் வாழணுங்கிற ஆசை, ஆசை அல்லது பேராசை, இன்னும் அந்த பேராசையை தூண்டிவிட்டு அதன் காரணமாக அவனை போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடச் செய்வேன். ஏன் போர்க்களத்துல ஒருத்தன் புறமுதுகிட்டு ஓடுறான்னா பேராசை இருந்தால் இன்னும் வாழணும், எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தானே. அப்ப அந்த நிலையை உருவாக்குவேன் அப்படிங்கிறான். சரி, போர்க்களத்திலிருந்து ஓடுனா என்னப்பா பாவம்னு கேட்குறீங்களா? ஷரியத்துடைய சட்டப்படி ஒரு muslim, ஒரு முஃமின், இறை நம்பிக்கையாளன் போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடுனான்னு சொன்னா, புறமுதுகிட்டு காட்டி ஓடுனான்னு சொன்னா அவன் காஃபிர் ஆகிவிட்டான்னு ஹதீஸ்ல இருக்கு. குஃப்ர், அது இறை நிராகரிப்பு. அப்ப எப்பேற்பட்ட பாவத்தை அவன் செஞ்சு அவனுடைய காரியத்தை சாதிச்சிடறானா? இப்ப போர்கள் நடக்க போறதில்ல, நடக்கல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இதுல என்ன பண்ணுவான்? போர்க்களத்துல இப்ப ஒண்ணும் இல்லை, எல்லையில நம்ம நாட்டுடைய ராணுவ வீரர்கள் இருக்காங்க, அதுல எத்தனை இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. நம்ம நாட்டுக்காக எதிரி நாட்டுடைய படைகள்ல இருந்து நம்மளையும் நம்ம நாட்டையும் பாதுகாக்கிறதுக்காக அல்லும் பகலும் இரவெல்லாம் மனைவி மக்கள் குடும்பம் எல்லாத்தையும் விட்டு எல்லையில நாட்டுடைய எல்லை முழுக்க நம்முடைய ராணுவ வீரர்கள் என்ன பண்றாங்க? மிகப்பெரிய தியாகம் செய்யறாங்க இல்லையா? அதுவும் போர்க்களம் தானே அவங்களுக்கு நடக்கக்கூடிய இதுல. அப்ப அவங்களுக்கு எதிரி நாட்டுக்கு போர் நடக்கும்போது அதுல இஸ்லாமியர்கள் இருக்கத்தானே செய்யறாங்க நம்முடைய இந்திய ராணுவத்துல. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த எந்த ஒரு இந்திய muslim, அதாவது இந்திய ராணுவத்தில் இருக்கிற எந்த ஒரு முஸ்லீமோ முஃமினோ, மற்றவங்க எப்படி யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் குறிப்பாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய முஃமினாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ராணுவ வீரரும், நம்முடைய நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர் போர்க்களத்தின் போது, போரின் போது என்ன ஆயிடக்கூடாது, புறமிதிக்கிட்டு ஓடி வந்துட்டாருன்னு சொன்னா அவர் இந்திய நாட்டு ராணுவத்துக்கு தகுதியானவராக இருக்காரோ இல்லையோ, முதல்ல அவர் இஸ்லாமியராக இருக்க தகுதியற்றவர் அப்படின்னு islam சொல்லுது. சரியா? அப்ப அவர் வந்து இறைவனை நிராகரித்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி, இறை நம்பிக்கையாளர் அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது ஹதீஸ்ல. அப்ப அப்பேற்பட்ட நிலையே இந்த இப்லீஸ் என்ன பண்றான், ஏற்படுத்துவோம். அதுக்கு காரணம் பேராசை. அப்ப ரெண்டாச்சு. மூணாவது, நீங்கள் திருமணம் முடிக்க ஹராமான பெண்களை தவிர மற்ற அந்நிய பெண்களோடு நீங்கள் தனிமையில் இருப்பதை தவிர்ந்து கொள்ளுங்கள். அது தனிமையில் இருக்கும்போது என்னை நினைவு கூறுங்கள், என்ன நினைச்சுக்கோ. யார் இப்லீசான் சொல்றான் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. ஏன்? உங்களுடைய உள்ளத்திலிருந்து அவளுக்கும் அவளுடைய உள்ளத்திலிருந்து உங்களுக்கும் நான் தூது செல்வேன், தூது செல்வேன். தூது சென்று நீங்கள் இருவரும், அதாவது அவர்கள் இருவரும் பாவம் செய்யும்படியான, அதாவது தவறான உறவு கொள்ளக்கூடிய அந்த காரியம் நிகழாத வரை நான் அந்த இடத்துல இருந்து நவர மாட்டேன்னு சொல்லி இப்லீஸா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கான். இப்ப என்ன ஆகும்? allaah quran என்ன சொல்றான்? லா தக்ரபு ஸினா, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்கிறான். இங்க விபச்சாரம் செய்ய வைக்காம விட மாட்டேங்கிறான் இப்லீஸ். அப்போ இந்த இப்லீஸ் மூலமா ஏற்படக்கூடிய இந்த அறிவு இழந்து நடக்கக்கூடிய இத்தனை இந்த மூன்று நிலையிலையும் இருக்கக்கூடியதுக்கு உன்னுடைய அறிவு, சுய அறிவு இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நீ தெளிவாக அவனுடைய சூழ்ச்சி வலையிலிருந்து தப்பிச்சே வெளியே வர முடியும். அப்படிதானே? இப்ப அதே போல நபிஸ்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு மனுஷனை ஷைத்தான் அவனை ஆதிக்கம் செஞ்சுட்டான்னு சொன்னா அவனுக்குள்ள பொறாமை, பேராசை இது ரெண்டும் ஏற்படுத்திடுவான். இதன் காரணமாக அந்த மனுஷன் என்ன ஆயிடுவான், அவனுடைய கண்கள் எதை பத்தி நல்லதை பார்க்காது, அவனுடைய காதுகள் எது ஒன்று நல்லது சொன்னாலும் கேட்காது. அவன் எந்த பொருளை அடையணும்னு நினைக்கிறான், எந்த ஒன்று அடையணும்னு நினைக்கிறானோ அந்த காரியத்தை அது எவ்வளவு கெட்டதாக இருந்தாலும், அதனால எவ்வளவு பாதிப்பு வரதா இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழ்த்தரமான காரியமாக இருந்தாலும் சரி, அதை என்ன பண்ணிடுவான், செஞ்சிருவான். அவனுடைய கண்களும் காதுகளும் வேலை செய்யாதுன்னு நபி சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த நிலை எப்ப ஏற்பட்டுரும்? பொறாமையும் பேராசையும் மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா. அப்ப இது ரெண்டும் ஏற்படுத்துறவன் யாரு? இப்லீஸ். பொறாமையும் இது மூணு தானே சொன்னீங்க அப்படின்னா இது அடுத்து வருது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த வெள்ள பிரளயம் ஏற்படுத்தல, அப்போ allaah வந்து முழு உலகத்தையும் வெள்ளத்துல மூழ்கடிச்சான். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட allaah பெரிய கப்பல் ஒன்று செய்ய சொல்லி அதுல எல்லா உயிரினங்களையும் ஜோடி ஜோடியா ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி ஜோடி ஜோடியா ஏற்றிக்க சொன்னான். அதே போல மனிதர்களும் ஏற்றப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 80க்கும் 90க்கும் இடைப்பட்ட மக்கள் மட்டும்தான் அதுல ஏறினாங்க. சரியா? அதுல அவங்க மனைவி மக்கள் கூட அவங்க என்ன பண்ணல, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் கூட ஏறலை. அது பெரிய வரல, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப இந்த நேரத்துல எல்லாம் ஏறியாச்சு, கதவை அடைச்சாச்சு, வெள்ளம் பயங்கரமா கீழ் மேல இருந்து மழையும் ஊத்துது, கீழ இருந்து என்னவா இருக்குது, தண்ணியும் பூமியிலிருந்து பொங்கி எழுது, கப்பல் மிதக்குது, கப்பல் மிதக்குது. மழை பெய்யுது, அப்ப தண்ணி உள்ள விழுவாதான்னு கேட்கலையே, ஏறும் யாரும் ஏன் கேட்கல? அது மூடலான கப்பல், மேல தண்ணி உழுகாத மாதிரி, மழை தண்ணி உள்ள உழுகாத மாதிரி செய்யப்பட்ட கப்பல். அந்த அமைப்பில் செஞ்சாங்க. இன்னைக்கு நீர்மூழ்கி கப்பல்லாம் இருக்கு இல்லையா, அது போல. ஆனால் அது மிதந்து போன கப்பல் தான். சரியா? மரப்பலகையினால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச கப்பல். இப்ப இந்த கப்பல்ல எல்லாமே இருக்காங்க. அதுல ஒரு வயோதிகர் இருக்கிறார், வயசான முதியவர். அவர் மட்டும் வித்தியாசமா இருக்காரு. அந்த வித்தியாசமா இருக்கும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க அவன் இப்லீஸ்னு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துட்டு நீ இப்லீஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டு, அட அல்லாஹ்வுடைய விரோதியே, என்னுடைய கப்பல்ல உனக்கு என்ன வேலை, நீ உன்னை யார் இங்க யார் வர சொன்னா கிளம்பு அப்படிங்கும்போது, உங்களுடைய வந்துட்டு இருக்காங்களே மக்கள், அப்ப இவங்களெல்லாம் இவங்களுடைய உள்ளத்தை யாரு கெடுக்கிறது, அதுதானே என் வேலை, அப்ப அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். நீங்க யாரை காப்பாத்தி கொண்டாடுன்னு இருக்கீங்களோ அவருடைய உள்ளத்தில் நுழைந்து அவருடைய உள்ளத்தை கெடுப்பதற்காக நான் வந்திருக்கேன்னு சொன்னான். சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய விரோதி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அவங்க மூசா, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்லீஸ் இடத்துல வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது இப்லீஸ் சொல்றான், நூஹே, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம்ட்ட, நூஹே 5 காரியங்களை கூட நான் என்ன பண்ணுவேன், மனுஷனை கெடுப்பேன். 5 காரியங்களை கொண்டு மனுஷனை கெடுப்பேன். அந்த 5ல நான் 3 சொல்றேன், 2 சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி டிப்ஸ் அங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி இங்கே சொல்ல வரான். யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்லீஸ். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு முந்தையவங்க தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்திலே நடக்குது. அப்ப நடக்கும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆனா வீணா போனவனே நீ என்ன பண்ண வேண்டாம், அந்த 3 சொல்ல வேண்டாம், நீயே சொல்றேன்ட்ட, அது வேண்டாம், சொல்ல மாட்டேன்னு சொன்னே இல்லை, அந்த 2 சொல்லு, சொல்ல மாட்டேன்னு சொன்ன அந்த 2 சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த 2 ஒண்ணும் இல்லை, மனிதன் பொறாமை கொள்ளும் போது, மனிதன் பொறாமை கொள்ளும் போது அவனுடைய உள்ளத்தில் நான் ஆட்சி செய்கிறேன், ஆதிக்கம் செலுத்துகிறேன். பொறாமையின் போது அவன் என்ன நினைச்சுக்கணும், ஏன் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய பொறாமை தீயை நான் தான் என்ன பண்றேன், இன்னும் அதிகமாக்கி விடுறேன். அக்னி பிரவாகமா அவனுக்குள்ள பொறாமை தீயை நான் மூட்டி விடுறேன். அதன் காரணமாக அவன் என்ன ஆயிடுவான், வீணா போயிடுவான். பொறாமையினால் எப்படி வீணா போவான்? நெருப்பு வைக்கோலை தின்பதைப் போல பொறாமை ஈமானை தின்றுவிடும் ஒரு hadees இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனுஷன் பிற மனிதன் மேல பொறாமைப்பட்டான்னா அவனுடைய அழிவுக்கு அதுவே போதுமானது, வேற யாரும் அழிக்க தேவையில்லை. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் மேல பொறாமைப்பட்டான்னா எந்த மனுஷன் பொறாமைப்படுறானோ அவனுடைய அழிவுக்கு வேற யாரும் காரணமா தேவையில்லை, அவனுடைய பொறாமையே போதும், அவனுடைய வாழ்க்கையும் அழிஞ்சிரும், இம்மையும் அழிஞ்சிரும், மறுமையினுடைய நிலையும் அழிஞ்சிரும், imaan போயிடும். அப்ப அப்பேற்பட்ட நிலையை இந்த பொறாமை ஏற்படுத்தலையா? அதனாலதான் என்ன சொன்னாங்க, என்ன சொன்னான் அந்த இப்லீஸ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம்ட்ட, பொறாமையின் போது என்ன நினைச்சுக்கணும், நான் பொறாமையே என்ன பண்றேன் மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி மக்களுடைய உள்ளத்துல அந்த பொறாமையின் காரணமாக அவனை வழிகெடுக்கிறேன். ஏன் நான் வழிகட்டது எதனாலதான்? நான் allaahவால் சபிக்கப்பட்டு இப்லீஸ் ஆனனே, நான் இப்லீஸ் ஆனதுக்கு காரணமே யாருதான் சொல்லி சொல்றான் இப்லீஸ். காரணமே என்னதாங்கிறான், பொறாமை தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மேல ஏற்பட்ட பொறாமையின் காரணமாகத்தான் நான் allaahவால் சபிக்கப்பட்டு இன்னைக்கு இப்லீஸாக இருக்கிறேன். அப்போ இந்த பொறாமையை கொண்டு நான் மனிதர்களை வழிகெடுப்பேன். இரண்டாவது பேராசை. இந்த பேராசையின் காரணமாக என்ன ஆகும், எல்லா கர்மமும் அதனாலதான் நடக்குது. இந்த உலகத்திற்குரிய எல்லா அனாச்சாரங்களுக்கும் ஆணி வேறாக இருக்கிறது பேராசை தான். ஒரு மனுஷன் வியாபாரம் பண்றான், ஹலாலான முறையில் வருமானம் வருது, ஆனா இன்னும் லாபம் அதிகமாகிறதுக்கு என்ன பண்றான், கலப்படம் பண்றான், பேராசை தானே. முடிஞ்சது, அவன் வாழ்க்கை வீணா போச்சா, இம்மை மறுமை ரெண்டு நாசம் ஆயிடுமா? இம்மையில வேணா செல்வந்தனா ஆகிற மாதிரி தெரியும், ஆனா மறுமையில அவனுடைய நிலை அதோ கதிதான். அப்போ இந்த பேராசையின் காரணமாக எவ்வளோ பாதிப்புகள் இருக்கு. சாம்பிளுக்கு ஒன்னே ஒன்று இப்லீஸே சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்டது காரணம் என்ன? நான் அவங்கள ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமால தூண்டி விட்டேன். தூண்டி விட்டதுனால ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் போய் அவங்கள பற்றி அதை அந்த கனியை Allah தொட வேண்டாம், அந்த மரத்தை நெருங்க வேணாம்னு சொன்னான். அதையும் மீறி அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனியை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட பேராசையின் காரணமாக தானே அதை சாப்பிட்டாங்க. அதன் காரணமாக தான் Allah தூக்கி எறிஞ்சான். தூக்கி பூமியில் இறக்கி விட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம் இறக்கி விட்டு கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் அவங்க பூமியில தனித்தனியா சுற்றி திரிந்து allaahவிடத்துல nabi ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபா செஞ்சு 400 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு அரஃபா மைதானத்தில் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஒன்று சேர்றாங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா என்னுடைய ரப்பே, எங்களுடைய ரப்பே, ஸலம்னா அன்ஃபுஸனா எங்களுடைய என்னுடைய இதுக்கு என்னுடைய ஆன்மாவிற்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன். வ இல்லம் தக்ஃபிர் லனா நீ எங்களை மன்னிக்காவிட்டால், வ தர்ஹம்னா நீ எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன் நாங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல மன்றாடி தௌபா செஞ்சு அதன் பிறகு allaah என்ன பண்ணா, அவங்கள நபியாக ஏற்றுக்கொண்டான். அப்போ இப்பேற்பட்ட ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடியதுதான் கோபம், ஆசை, பேராசை, பொறாமை, இது போன்ற தீய குணங்கள். ஆனா இதெல்லாம் தீய குணம்னே தெரியாம நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரு? குறிப்பா முஸ்லீம்கள், முஃமின்கள்னு சொல்லிக்கிட்டு இறை நம்பிக்கையாளர்கள். இப்லீஸே சொல்லிட்டு போறான், இதை வச்சுதான் நான் மொத்த மனுஷையும் கெடுத்துட்டு இருக்கிறேன்ட்டு, மொத்த மனித இனத்தையும் நான் இதை வச்சுதான் கெடுக்கிறேங்கிற அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அப்ப அதுல முஸ்லிம்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய, முஃமின்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள், இறை விசுவாசிகள், ஈமான்தாரிகள் எப்படியெல்லாம் இந்த பாதிப்பு இருந்து தப்பிச்சுக்கணுமா இல்லையா? allaah சுப்ஹானஹு வ தஆலா இப்லீஸுடைய இந்த சூழ்ச்சிகள் மட்டுமல்ல, இது போன்ற இன்னும் என்னென்ன சூழ்ச்சிகள் உண்டோ, இப்லீஸுடைய என்னென்ன பாதிப்புகள் உண்டோ, அந்த அனைத்து பாதிப்புகளை விட்டும் allaah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம் மனைவி மக்களையும் நம் சந்ததிகளையும் நம் குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் பாதுகாத்து அல்லாஹுடைய அவுலியாக்களாக நாம் அனைவரையும் பொருந்திக் கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.